Welcome to Aabidaaryan சேனலுங்க. இன்றைக்கி ஸ்னோ டே. I think உங்களுக்கு ஸ்னோ விழுகுதுன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எடுத்திருக்கேன் ட்ரை பண்ணி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Aabidaaryan சேனல் குக்கிங்கில் vegetable biryani easy-ஆக எப்படி இந்த குளிருக்கு அப்படியே சூடாக மசாலா சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. கேரட் நல்லா தோலை உரித்து சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணியிருக்கோம். அப்புறம் ஒரு பீட்ரூட், பீட்ரூட் பிடிச்சிருக்குங்க போடுங்க. பீட்ரூட் வந்து ஸ்வீட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க போட வேண்டாம். எனக்கு பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதை பீட்ரூட் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கு ஒரு ஒன்று, பீன்ஸு பீன்ஸ் பாருங்களேன் எவ்வளோ சி எவ்வளோ பெருசாக இது மாதிரி கட் பண்ணுங்கள். ரொம்ப சின்னதாக கட் பண்ணாதீங்க, இந்த பொரியல் மாதிரி நல்லா இருக்காது, சரிங்களா? இந்த ஃபோர் இன்க்ரீடியன்ட்ஸ். பீஸ் இருந்தால் பீஸ் போடுங்க. தக்காளி சாரி கத்திரிக்காய் போட்டுறாதீங்க. அதே மாதிரி வந்து முருங்கைக்காய் போடாதீங்க. அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ், முள்ளங்கி இதெல்லாம் வராது. இந்த ஃபோரு ப்ளஸ் பீஸ் இருந்தால் பீஸ் நல்லாயிருக்கும். இல்லை பன்னீர் இருந்தால் பன்னீரும் சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் நம்ம ஊர் அந்த அமுல் பன்னீர் ஏதாவது இருந்துச்சுன்னா அது போடுங்க, நல்லாயிருக்கும். காய்கறிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது வந்து எப்படி நம்ம biryani க்கு மாதிரி இந்த ஸ்லைஸ் ஆகி பாருங்கள், இப்படி ஸ்லைஸ் எவ்வளோ எவ்வளோ ஒரு சின்ன ஒரு இதாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிங்க, அப்போ தான் biryani நல்லாயிருக்கும். பெருசு பெருசாக போடாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி எடுத்து நல்லா இது மாதிரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா? பெரிய தக்காளி, அதாவது ஒரு நாட்டு தக்காளி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இன்க்ரீடியன்ஸு, இது ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டாக இல்லை ஆப்ஷனலாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து டெக்ஸ்டரும் டேஸ்ட் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா biryani க்கு எப்போவுமே புதினா தழை ரொம்ப முக்கியம். பாருங்கள், கொஞ்சம் புதினா தழை, இது கூடயே வந்து கொத்தமல்லி தழையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சரிங்களா? இந்த கப் அளவுக்கு இல்லை ஒரு கை, இந்த நம்ம ஒரு கை எடுத்து இப்படி போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸை நல்லா ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நான் ஒரு இந்த இவ்வளோ காய்கறிக்கு நான் வந்து ரெண் ரெண்டு கப்பு போட்டிருக்கேன், சரிங்களா? வாங்க எப்படி குக் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் பெரிய ஒரு குக்கர் வச்சு அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. மீடியமாக வைங்க. இதுக்கப்புறம் இது காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நெய். நான் அப்படி நெய்யை அள்ளி, இது வீட்டிலேயே செஞ்ச நெய்ங்க. நான் வந்து இது இன்னொரு இது என்ன வீடியோ போட்டிருக்கேன் எப்படி பண்ணுறதுன்னு, அது பாருங்கள். இது வீட்லேயே செஞ்ச நெய். நம்ம ஒன்றும் கடையிலேயே இங்கெல்லாம் லக்ஷ்மி அந்த பிராண்டெலாம் கிடைக்கல, கிடைச்சாலும் அவ்வளோ டேஸ்ட் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து வீட்டிலே பண்ண நெய், சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன், எப்படி பண்ணுறதுன்னு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் ஆட் பண்ணுங்கள். இதோடய சேர்த்து கொஞ்சம் வெஜிடபிள் ஆயில் இல்லை கடலை எண்ணெய் கடலை எண்ணெய் கொஞ்சம் அப்படி போட்டுக்கங்க. மிக்ஸ் பண்ணி போட்டுங்க நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் எப்பவுமே ரீஃபண்ட் ஆயில், டால்டா இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதுவும் கூட போட்டுங்க. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு நெய் கூட டால்டா சேர்த்த மாட்டாங்க. நெய் வந்து கடைசியாக சேர்த்திக்குவாங்க டால்டா போட்டாங்கன்னா. நாம் வந்து நெய்யுமே எண்ணெயும் போட்டுடலாம். வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பட்டை போட்டிருக்கிற அந்த எண்ணெய் நல்லா காஞ்சோடனே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி வெட்டி வச்ச வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக போட்டிருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை போட்டுருங்க. வெறும் வெங்காயம் போடுங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் போட வேண்டாம், என்னது பச்சை மிளகாவோ அதெல்லாம் போட வேண்டாம். இதே மட்டன் biryani சிக்கன் biryani பண்ணும்போது நான் எப்பவுமே பச்சை மிளகா ஃபஸ்ட்டு போட்டுருவேன். இது வெஜிடபிள் பிரியாணினால ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுருவேன். சரிங்களா? சின்ன சின்ன சேஞ்சு தான், அதே இன்க்ரீடியன்ஸ் சின்ன சின்ன சேஞ்ச் பண்ணும்போது டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா வெந்துச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி ஃப்ரை ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, நம்ம இந்த ஃப்ரை biryani போடுற மாதிரி மேலே போடுற மாதிரி ஆகிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா பேச்சுலர் குக்கிங் நான் எப்பவுமே கடையில் வாங்கி வச்சுக்கிட்டேன். அதனால் ஒரு பாருங்க ஒன்று இந்த அளவுக்கு அவ்வளோதான். இது போட்டு கலக்கி விடுங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டும். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்டோட வாசம் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், பச்சையாக இருந்தாலும் ஓகேங்குவாங்க. ஆனால் எப்பவுமே பிரியாணிக்குன்னு எப்பவுமே சொல்லித்தரனால எப்பவுமே இந்த வாசம் போகிற அளவுக்கு பாருங்க. எப்படிங்க வாசம் போடணும்னா உங்களுக்கு அது பக்கத்தில் ஆப்வியஸ்லி நம்ம மூக்கை கொண்டு வந்து வச்சு பார்த்தாகணும், இதாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதாகிற வரைக்கும் பார்த்துட்டு இஞ்சி பூண்டு வாசம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து இந்த கொத்தமல்லி தலையும் புதினா கொஞ்சம் நம்ம எப்பவுமே ரொம்ப ஒருத்தர் பேசுவோம், எப்பவுமே அவங்கள பாராட்டும். நம்ம ஜப்பார் பை சொன்ன மாதிரி கொஞ்சமாக அது, ஏன்னா ரொம்ப நேரமாக இது பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஒரு டூ செகண்ட் இல்லை தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து அது எண்ணெயில் இதாகிற மாதிரி போடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க தக்காளி இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா இதானதுக்கப்புறம் ஆக்சுவலாக வந்து ஆப்ஷனல் தான், தயிர் வந்து சேர்த்திக்கலாம். ஆக்சுவலாக சிக்கன் biryani ஆகட்டும் மட்டன் biryani ஆகட்டும் போடலாம். இது வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன், ஆக்சுவலாக டீ ஸ்பூனே சொல்லிக்கலாமே, அதில் வந்து போட்டிருக்கேன் தயிர். மீடியம்லேயே வைங்க. தயவுசெய்து வந்து அடுப்பை எங்கேயாவது நம்ம ஒன்றும் கல்யாண வீட்டுக்கு பண்ணல, நல்லா முடிஞ்ச அளவுக்கு மீடியம் வச்சு சமைச்சிங்கன்னா ரொம்ப தெறிக்காது. அதே மாதிரி ரொம்ப பக்குவமாக வேகும். சரிங்களா? தயிர் ரொம்ப வேக வைக்க வேண்டியதில்லை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டி வச்ச காய்கறிகள், பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ். ஓ, கலரே சூப்பராக இருக்குல்ல. இனி இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணல, இது மட்டும்தான். சரிங்களா? ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த இருந்த ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் வெங்காயம் இதில் வேகட்டும் கொஞ்ச நேரம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு அதிகமாக போட வேண்டாம். ஏன்னா லாஸ்ட்டில் தண்ணி ஊற்றிட்டு கூட அரிசியெல்லாம் போட்டுட்டு கூட டேஸ்ட் இல்லை. இப்போதைக்கு லைட்டாக ஏன்னா காய்கறிக்குள்ளே இறங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ் மூணு இன்க்ரீடியன்ஸுங்க. கொஞ்சம் மஞ்சள், சரிங்களா? அப்புறம் மிளகாய் பொடி, மிளகு பொடி இல்லை, மிளகாய் பொடி, அதை வரமிளகாய் பொடி ஒரு ஒரு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு. நான் வந்து வெறும் ஒரு ஸ்பூன், எனக்கு காரம் ரொம்ப தேவையில்லை, அதனால் ஒரு ஸ்பூன் இருக்குது. அப்புறம் ஒரு என்ன சொல்கிறது, கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா போடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம வீட்லேயே வந்து ஒரு கரம் மசாலா ஒன்றும் இல்லை, பட்டை, கிராம்பு, கொத்தமல்லி, வரமிளகெல்லாம் போட்டு ஒரு அரைச்சிருக்கேன். அது ஒரு அரை ஸ்பூன். சரிங்களா? ரொம்ப அதிகமாக போட வேண்டாம், வெறும் அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு வாசத்துக்காக மட்டும்தான் இது. அவ்வளோதாங்க, மசாலா முடிஞ்சிச்சு. சரிங்க, இப்போ நம்ம வந்து பிரட்டிட்டு நல்லா கலந்து விட்டு கலரு பாருங்களேன், வாவ் அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் இது வேகணும். வெந்ததுக்கப்புறம் அடுப்பில் இதெல்லாம் என்ன சொல்கிறது, குக்கர் வச்சு விசிலெல்லாம் விட வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும். வேகினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு பாஸ்மதி ரைஸ் போட்டு ஒரு உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணிவிட்டு, காரம் வேணால் காரம் டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் விட்டிங்கன்னா vegetable biryani ரெடிங்க. ஓகேங்க, கொஞ்சம் நேரம் இதாகிடுச்சு. நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் நான் சொன்ன மாதிரி ரெண்டு கப்பு போட்டு வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணி வடிகட்டிடுங்க, ஏன்னா அப்போ தான் கரெக்டாக போடணும். ஏன்னா லைட்டாக குழஞ்சாலும் biryani நல்லா இருக்காது. அதனால் வந்து வெறும் அரிசி மட்டும் வடிகட்டி போட்டுட்ருக்கேன். அம்மாலாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியும். எனக்கு அவங்க அம்மாவில் கற்றுக்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, இப்படி மாதிரி அந்த மசாலாவோட அப்படியே அரிசி வந்து இப்படி பிரட்டி கொஞ்ச நேரம் சேர்த்து வச்சுட்டு, தயவு செய்து மறுபடியும் சொல்கிறேன், அடுப்பை வந்து மீடியமில் வைங்க. எங்கேயாவது ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா கருக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஓகே, ஆகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி, அதாவது ஒரு ரெண்டு ஒரு கப்புக்கு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிங்க. அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். ஏன்னா பாஸ்மதி வந்து எப்பவுமே வந்து டக்குன்னு இதாகும், குழஞ்சிரும். அதனால் உடஞ்சிரும், இல்லை குழஞ்சிருவாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே, இதுக்கு மீறி அதிகமாக ஊற்றிங்கன்னா சாப்பாடு கண்டிப்பாக குழஞ்சிரும். அவ்வளோதாங்க. இதை போட்டு இப்போ ஒரு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு இருக்கான்னு மட்டும் டேஸ்ட் பண்ணிடலாம். ம் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மி, காரம் மட்டும் கரெக்டாக இருக்குது. வா, கடிக்கிற மாதிரி சவுண்ட் வருதுங்களா? ஒன்றும் இல்லை, கேரட் கட் பண்ணல மீதி இருந்தது. அப்படியே பச்சையாக சாப்பிட ரொம்ப பிடிக்கும். நல்லா அதிகம் கடிச்சிட்ருக்கேன். இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? வாவுங்க, சூப்பர். எப்போ போல் நமக்கு அதுக்கு மனசு கேட்காது. கொசுறு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு போட்டுட்டு அவ்வளோதான். மூடி வைங்க. விசில் போட்டு டூ விசில். ஓகேங்க, விசில் இறங்கிருச்சு. பார்க்கலாமா?
Wow, I think நிறைய வீடியோவில் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க. எப்பவுமே வந்து இப்படி போட்டு எடுத்தீங்கன்னா சாப்பாடு வெட்ட ஆரம்பி இதாக ஆரம்பிச்சு உடஞ்சிரும். ஆப்போசிட்டில் போட்டு பாருங்கள் இப்படி. வா, தெரியுங்களா? அவ்வளோதான், சூப்பராக ஒட்டிருக்குங்க. எல்லாமே ஒட்டையாமல் வந்திருக்குது. சரிங்களா? இப்படி போட்டுங்க, மறந்துடாதீங்க. அதாவது கரண்டி வந்து இப்படி போடாமல் இப்படி போட்டு இப்போ இது செக் பண்ணிட்டீங்கன்னா, மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா biryani ஒட்டையாமல் இருக்கும். அது மட்டனாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், வெஜிடபிளாக இருக்கட்டும், இல்லை எந்த ரைஸுமே இருக்கட்டும், அதாவது தாளிக்கிற ரைஸ் எதாக இருந்தாலும். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ஏங்க vegetable biryani ரெடி. சூப்பராக இருக்குங்க. இது என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்களா? ஒரு எடுத்துக்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், ரைஸு, உப்பு, காரம், வெஜிடபிள்ஸ் எல்லாம் சூப்பராக குக் ஆகிருக்குங்க. இது ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட்ஸ் ஆட் பண்ணுங்கள். அதேமாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நியூ எவ்ரி வீக் நான் போடுற நியூ வீடியோஸ் உங்களுக்கு பாப்பப் ஆகும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். So that it will help me to do lot of videos. See யூங்க, take care, bye.